கண்ணெதிரே தோன்றினாள்.
சிவா சார் கட்டின தாலிய உங்களுக்கும் மத்தவங்களுக்கும் தெரியாம மறைச்சுக்கிட்டு வாழ்றது நரக வேதனையா இருக்குமா? சந்தர்ப்ப சூழ்நிலையால கட்டின தாலியா இருந்தாலும் அதை கழட்டி எரிய முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இந்த பூமி மச்சான எங்க தேடியும் ஆளே காணுமே, எங்க போயிருப்பாரு இவரு? ம்.
ம், என்ன துரை? என்ன சார், ஏதோ பலமான யோசனையில இருக்கீங்க? வேலைக்காரி கிட்ட காலிஃபிளவர் பக்கோடா போட சொல்லலாமா, இல்ல சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய சொல்லலாமா, இல்ல ஆனியன் பக்கோடா செய்ய சொல்லலாமான்னு யோசிக்கிறீங்களா? ம்
செல்ல குட்டி, நீ கரெக்டா தப்பா சொல்ற.
ம் ம்
நான் சாப்பாடு பிரியம் தான் ஒத்துக்கிறேன், ஆனா எப்பவுமே அத பத்தி தான் யோசிக்கிறேன்னு நினைக்கிறத நான் ஒத்துக்க மாட்டேன். ம்,
அப்படின்னா வேற எதை பத்தி சார் யோசிக்கிறீங்க?
நான் எதை பத்தியும் யோசனை பண்ணல, பூமி மச்சானே தேடிக்கிட்டு இருந்தேன்.
அவர்தான் காலையிலே ரெஸ்டாரண்ட் போயிட்டாரே.
போயிட்டாரா?
ம்?
சரி, வந்ததும் பாத்துக்கிறேன்.
ஆமா, அவரை எதுக்கு நீங்க தேடிட்டு இருக்கீங்க?
அது வந்து சும்மாதான் சும்மாதான்.
அது எப்படி காரணமே இல்லாம ஒருத்தர் சும்மா தேடுவீங்க?
திவ்யா விஷயம் சம்பந்தமா அவர்கிட்ட பேசணுன்ற காரணத்தை இவகிட்ட நான் எப்படி சொல்றது? சொன்னா அடுத்த செகண்ட்லயே கழுத்தை பிடிச்சிருவா.
என்ன பதிலே காணோம்?
அது ஒண்ணு இல்லை இந்து, அவரு ஸ்வீட் போலி சூப்பரா போடுவாராம். அதை எப்படி செய்யறாருன்னு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நானும் ட்ரை பண்ணலாம்னு நினைச்சேன்.
ம்,
அது விஷயமா தான் அவரை நான் தேடிக்கிட்டு இருக்கேன். ஆனா அவரு காணோம்.
போலி போட்டு நீங்க சாப்பிட போறீங்க. ம்,
Yes yes absolutely.
உங்களை எல்லாம் பத்து ரூபா சுயமா சம்பாதிக்க துப்பு இல்ல, போலி வேணுமா?
அத்தை,
என்ன மருமகளே?
அத்தை, இன்னைக்கு ஷாப்பிங் போயிட்டு வரலாமா?
ஆ, இப்ப நம்ம ஷாப்பிங் போறதுக்கு எங்க நேரம் இருக்கு? உங்க அம்மா நம்ம வீட்ல கன்னியம்மன் திருமாங்கல்ய பூஜை பண்ணணும்னு சொல்லிருக்காங்கல்ல, அதுக்கான ஏற்பாட்டை மொத்தத்தையும் நாம தானே பண்ணணும். அதுக்கே நமக்கு நேரம் இல்ல. பூஜையெல்லாம் முடிச்சிட்டு இன்னொரு நாள் நம்ம ஷாப்பிங் போயிட்டு வரலாம். ம்,
சரிங்க அத்தை.
வா கீழே போலாம்.
ஆ.
ம்.
என்னப்பா என்ன பண்ற?
Good morning mummy.
Good morning Anitha. என்ன அண்ணி, பூஜைக்கான ஏற்பாடெல்லாம் எப்படி நடந்துட்டு இருக்கு?
எல்லாம் நல்லபடியா நடந்துட்டு இருக்கு.
நீங்க புரோகிதருக்கு ஃபோன் பண்ணி பூஜை நடத்துற விஷயத்த சொல்லி அவரை கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
ம், பண்ணிட்டேன் ருத்ரா. அதோட பூஜைக்கு என்னென்ன பொருள்லாம் வாங்கணும்னு லிஸ்டும் எழுதி வாங்கிக்கிட்டேன்.
ம்.
இன்னைக்கே போய் நானும் அனிதாவும் அந்த எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்துடுறோம்.
ஹா
அப்புறம் அண்ணி, பூஜைக்கு சுமங்கலிங்க வரணும்னு சொன்னனே, அவங்கள இன்வைட் பண்ணியாச்சா?
எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாரையும் இன்வைட் பண்ணிட்டேன் ருத்ரா. அவங்க எல்லாரும் வந்துருவாங்க.
அத்தை, அந்த வேலைக்காரிய பாருங்க, இங்க என்ன நடக்குதுன்னு கவனமா பாத்துக்கிட்டே இருக்கா.
ஆ, இந்த முறை அவளை பக்கத்திலே விடாம பூஜைக்கான ஏற்பாட்டெல்லாம் நான் பண்றேன்ல, அந்த பொறாமையில தான் மேடம் வெம்பி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அத்தை, இவளுக்கெல்லாம் நம்மள பார்த்து பொறாமப்படுறதுக்கு கூட தகுதி இல்ல அத்தை.
தகுதி இல்லதான், எல்லாம் உன் அம்மா குடுக்கற இடம்தான். அதனால்தான் நமக்கு தகுதி இருக்குன்னு அவ பொறாமப்படுறா.
தாலியை கட்டு.
என்ன திடீர்னு பேய் அரைஞ்ச மாதிரியே நிக்கிறா? என்ன இது? போலீஸ பார்த்ததும் டக்குன்னு திரும்பிக்கிட்டா. போலீஸ பார்த்து இவ ஏன் பயப்படணும்? தப்பு பண்ணாதானே பயம் வரணும். அப்போ இவ ஏதோ பண்ணிருக்கா. என்ன பண்ணிருப்பா இவ?
Good morning madam.
Good morning. நீங்க இன்ஸ்பெக்டர் சிவமணி தானே?
ஆமா மேடம்.
ஆ, வாங்க உட்காருங்க.
Thank you madam.
சொல்லுங்க, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
விழுப்புரத்தில் டியூட்டி பார்த்துட்டு இருந்தேன் மேடம்.
ம்,
திரும்பவும் இங்கேயே டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருக்கு மேடம். அதான் உங்களை மரியாதை நிமித்தமாக பார்த்துட்டு போலான்னு வந்தேன் மேடம்.
நம்ம ஏரியா இன்ஸ்பெக்டரா சார்ஜ் எடுத்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் மேடம்.
கடவுளே, இது என்ன சோதனை! கல்யாணம் பண்ணி வச்ச இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கே வந்துட்டாரே. இவர் மட்டும் என்ன பார்த்தாருன்னா நடந்த விஷயத்த ருத்ராமா கிட்ட சொல்லிடுவாரு. இப்படி திடீர்னு இங்க வருவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே. இப்ப என்ன பண்றது?
மேடம், உங்களை மரியாதை நிமித்தமாக பார்த்துட்டு போகிறதோட அப்படியே உங்ககிட்ட சாரியும் கேட்டுக்கிறேன்.
எதுக்கு சாரி?
இல்லை மேடம், நான் அங்கே டியூட்டியில் இருந்தப்ப ரெட்டில்ஸ் ஃபேக்டரியில் இருக்கிற உங்கள் ஒர்க்கர்ஸ் எல்லாரும் பெரிய அளவில் சம்பள உயர்வு வேணும்னு கேட்டு போராட்டம் பண்ணாங்க. அதை தூண்டி விட்டது உங்கள் பிஸ்னஸ் எதிரி சப்தகிரி. அந்த நேரத்தில் நான் அவருக்கு ஃபேவராக இருந்து அந்த நேரத்தில் உங்களுக்கு எதிராக கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணி உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அதை நினச்சி நான் ரொம்ப வருத்தப்பட்டேன் மேடம்.
இவர் எப்ப இங்க இருந்து கிளம்புவாருன்னு தெரியல. இவர் போனாதான் நிம்மதியா இருக்க முடியும்.
அது ஒரு குற்ற உணர்ச்சியா எப்போதும் என் மனசுல உறுத்திக்கிட்டே இருக்கு மேடம். அதுக்காக உங்களை நேரில் சந்திச்சு மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சேன். அதுக்கான சந்தர்ப்பம் இப்பதான் கிடைச்சிருக்கு.
எப்பவோ பண்ண தப்புக்கு இவ்வளவு வருஷம் கழிச்சு சாரி கேட்கறதே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆக்சுவலா அந்த நேரத்துல நீங்க எனக்கு எதிராக செயல்படுறீங்களேன்னு நான் உங்க மேல ரொம்ப கோவப்பட்டேன். அட் the same time எனக்கு போலீஸோட யதார்த்தமும் தெரியுங்கிறதுனால அதை நான் பெருசா எடுத்துக்கல. ஆனா ஒண்ணு, என்னோட அட்வைஸ் என்னன்னா, எந்த துறையில இருந்தாலும் அதுல நாம நேர்மையா இருக்கணும். அதுவும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுங்கிறது இந்த சொசைட்டியை ப்ரொடெக்ட் பண்ற பில்லர். நீதியும் நேர்மையும் இருக்க வேண்டிய இடம் அது. பட் அன்பார்ச்சுனேட்லி இப்ப அதெல்லாம் குறைஞ்சு போச்சுன்னு நினைக்கும் போது வருத்தமா இருக்கு.
நாங்கெல்லாம் நேர்மையா இருக்கணும் தான் நினைக்கிறோம். ஆனா இருக்க விட மாட்டாங்களே. சப்தகிரி மாதிரி ஒருத்தர் ஒரு விஷயம் சொல்லி அதை பண்ணலைன்னா பல வழியில தொந்தரவு கொடுக்குறாங்க மேடம். அது உங்களுக்கே தெரியும். அதுக்காக தான் மனசாட்சியை ஒதுக்கி வச்சுட்டு சில விஷயங்கள் பண்ண வேண்டியதா இருக்கு மேடம்.
சில விஷயங்கள்ல வளைஞ்சு கொடுத்து போறது தப்பு இல்ல, ஆனா முழுசா நேர்மை தவறி நடக்கிறது தானே இங்க பிரச்சனையே.
நிச்சயமா மேடம், அது தப்பு தான். அதுக்கு நானே ஒரு உதாரணம். இனிமே என் சர்வீஸ்ல எந்த நிர்பந்தத்துக்காகவும் அநியாயத்துக்கு துணை போக மாட்டேன்னு என் குலசாமி கோயில சத்தியம் பண்ணியிருக்கேன் மேடம்.
ரொம்ப நல்ல விஷயம் சிவமணி, கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ணி, அவருக்கு காஃபி எடுத்துட்டு வர சொல்லுங்க.
ஆ சரி ருத்ரா. ஏ சக்தி, காஃபி எடுத்துட்டு வா.
சரிங்கம்மா.
என்ன இவ திரும்பாம பதில் சொல்றா?
ஐயோ, காஃபி போட்டு எடுத்துட்டு வர சொல்றாங்களே, நேரடியா போனோம்னா அவ்வளோதான். இப்படி ஒரு நிலைமை வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே.
இவரை பார்த்துதான் அவ பயப்படுறா. சரி, காஃபி எடுத்துட்டு வரட்டும்.
பிரியா,
சொல்லு சக்தி.
பால் எடுத்துட்டு வா.
சரி சக்தி.
இப்போ இந்துமதி அம்மா எதுக்கு வச்ச கண்ணு வாங்காம நம்மளையே பார்த்துட்டு இருக்காங்க?
இந்தா சக்தி.
ஏய்,
ஐயோ,
என்ன இவ பால் பாக்கெட்டை கீழே போட்டுட்டா? நாம சந்தேகப்பட்ட மாதிரி இந்த இன்ஸ்பெக்டருக்கும் அவளுக்கும் ஏதோ ஒண்ணு இருக்கு. அதனால்தான் இவ இப்படி பதறா.
என்ன சக்தி, பால் பாக்கெட்டை கீழே போட்ட, உனக்கு என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி பதட்டமா இருக்க?
ஆ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் எப்பவும் போலதான் இருக்கேன். சரி, நீ இன்னொரு பால் பாக்கெட் எடுத்துட்டு வா.
ம் சரி.